vaibhav Suryavanshi போராட்ட வாழ்க்கை, 14 வயதில் சாதனை படைத்த விவசாயி மகன். கடந்த 2011ஆம் ஆண்டு பீகாரில் பிறந்த வைபவ் சூரியவன்ஷியின் தந்தை அவரை எப்படியாவது Cricket வீரராக மாற்ற வேண்டும் என்று தனது விவசாய நிலத்தை விற்று அவரை மிக இளம் வயதிலேயே Cricket பயிற்சிக்கு அனுப்பி வைத்தார். அதன் காரணமாக 9 வயது முதலே சூரியவன்ஷி முறையான Cricket பயிற்சிகளை எடுத்து வந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் தனது மகனை மிகப்பெரிய வீரராக மாற்ற வேண்டும் என்று நினைத்த அவரது தந்தை தனது வேலையையும் விட்டுவிட்டு பீகாரில் இருந்து 100 கிலோமீட்டர் தொலைவிற்கு இருக்கும் பட்னாவிற்கு தினமும் 3 மணி நேரம் பயணம் செய்து தனது மகனை பயிற்சிக்கு அழைத்துச் சென்று வந்துள்ளார். ஏனெனில் தான் ஒரு பெரிய Cricket வீரராக வேண்டும் என்ற ஆசை அவரது தந்தைக்கு இருந்தது. ஆனால் தன்னால் முடியாத அந்த லட்சியத்தை தனது மகனாவது நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகவே இவ்வளவு முயற்சிகளை அவர் எடுத்துள்ளார். அது மட்டும் இன்றி கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளாக தொடர்ந்து 100 கிலோமீட்டர் தனது மகனை அழைத்து சென்று வந்துள்ள அவர் தினமும் காலை 7:30 மணியிலிருந்து மாலை வரை காத்திருந்து அழைத்து செல்வாராம். இதன் காரணமாக சூரியவன்ஷியின் மூத்த சகோதரர் தான் வேலைக்கு சென்று குடும்ப செலவுகளை பார்த்துள்ளார். அவரது தாயாரும் அவருக்கு உறுதுணையாக நின்று பல்வேறு உதவிகளை செய்துள்ளார். இப்படி ஒரு குடும்பமே எடுத்த முயற்சியால் தான் வைபவ் சூரியவன்ஷி இன்று 14 வயதிலேயே Cricket உலகை திரும்பி பார்க்க வைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. 8ஆம் வகுப்பு படிக்கும் ஒரு பையன், அதுவும் முகச்சவரமே பண்ணாத 14 வயது பையன் ரெக்கார்டு மேல ரெக்கார்டு வைத்துக் கொண்டிருக்கிறார். நான் தான் அடுத்த இந்திய Cricket டின் தூண் என்பது போல இருக்கிறது அவரது விஸ்வரூபம். 2025 IPL தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தொடரில் ராஜஸ்தான் ராயல் அணிக்காக சுமார் 1.10 கோடிகள் கொடுத்து வாங்கப்பட்ட டீனேஜர் தான் வைபவ் சூரியவன்சி. 14 வருடங்கள் ஒரு மாதம் சரியாக கணிக்கப்பட்ட இவரது வயது. இந்த தொடரில் 4-5 போட்டிகள் தான் விளையாடி இருக்கிறார். விளையாடிய 4வது போட்டியிலேயே உலக சாதனை, அதிவேக சதம், 35 பந்துகளில் 100 ரன்கள், மொத்த Cricket உலகையே இந்த 14 வயது பையன் திரும்பி பார்க்க செய்துள்ளார். அவ்வளவு எளிதாக பெரிய பெரிய பவுலர்களாகிய இஷாந்த் சர்மா, ரஷீத் கான் போன்றவர்களை விளாசி தள்ளுகிறார். இப்பவே இப்படி என்றால் இன்னும் 10 வருடங்களில் உலக Cricket டை அச்சுறுத்தி விடுவார். இந்த ஒரு போட்டி இவரது வாழ்க்கையவே மாற்றியுள்ளது. அசாமில் உள்ள தொழிலதிபர் ரஞ்சித் பர்னாகூர் வைபவ் சூரியவன்ஷிக்கு அசத்தலான ஒரு சொகுசு பென்ஸ் காரை பரிசளித்துள்ளார். இவர் ராயல் மல்டி ஸ்போர்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட்டின் CEO-வாக இருக்கிறார். மெர்சிடிஸ் பென்ஸ் GLE 300D 4MATIC என்ற பென்ஸ் கம்பெனியின் உயர் ரக சொகுசு வசதிகளை கொண்ட மாடலை பரிசாக வழங்கியுள்ளது அந்த நிறுவனம். அது மட்டுமின்றி பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் வைபவ் சூரியவன்ஷிக்கு 10 லட்சம் ரூபாய் பரிசு தொகையை அறிவித்து கௌரவப்படுத்தியுள்ளார்.
உங்கள் தின சேவல். உங்கள் தின சேவல்.